நீங்க கோர்ட்ல லீகலா டிவோர்ஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா உங்களை கப்புள் கவுன்சிலிங்க்கு வர சொல்றாங்களா? இப்படி கவுன்சிலிங்க்கு போகும்போது ஒருவேளை எனக்கு எதிராக அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு என்னை சிக்கல்ல மாட்டி விட்டுருவாங்கன்ற பயம் உங்களுக்கு இருக்கா? இதை பத்தி ஒரு கிளியரான ஐடியா உங்களுக்கு கிடைக்கணுமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
Don't worry, I'll teach you.
பொதுவா கோர்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய கப்புள் கவுன்சிலிங் அப்படிங்கிறது எதுக்காகனா, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு காமன் ஃபேக்டர் இருந்து ஒருவேளை நீங்க திரும்ப பழைய மாதிரி ஒன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாக்குறதுக்கு தான். அவங்களோட இன்டென்ஷன் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற முடியுமா அப்படின்னு பாக்குறது தான்.
என்ன பிரச்சனை? அவர் வேண்டாமா?
உங்க ரெண்டு பேரோட தனித்தனி பர்சனாலிட்டிஸ் என்ன, உங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னன்றதை இண்டிவிஜுவலா அசஸ் பண்ணி எப்படியாவது இந்த மேரேஜை சேவ் பண்ண முடியுமான்ற ஒரு முயற்சி தான் கப்புள் கவுன்சிலிங். ஒருவேளை ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வந்து ரெண்டு கப்புளுக்கும் இல்லை, சாதாரணமான கவுன்சிலிங்லேயே அவங்களோட ப்ராப்ளம் சரியாயிடுச்சுனாக்கா அதுவே அவங்களோட மேரேஜை சேவ் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கும் கவுன்சிலிங் அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். இது மாதிரியான டவுட்ஸ்க்கு என்னோட சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கரெக்டான விஷயங்களை கரெக்டான பீப்புள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னொரு தடவை சொல்லு.